அதனால் வந்து அவன் சொன்னது டீ குடிக்க போகலாம். நீ மொட்டையாக சொன்னால் எங்களுக்கு தெரியுமா? ஓடி போகலாமா? டீ குடிக்க ஓடி யாராவது போவாங்க? நடந்து தான் போவாங்க டீ கடைக்கு. என்ன லாஜிக்காக பேசுகிற துணிவை துணி போப்பா. நான் பியூர் வெஜிடேரியன். அப்படிங்களா? Pure vegetarian. Hi கார்த்திகண்ணா, வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம், சண்டே வணக்கம்ண்ணா. லோகேஷ் குமாரு, నాకు తెలుగు చెప్పండి గారు. நான் பியூர் வெஜிடேரியன். சென்னையில் எங்கே இருக்கீங்க? மணி மணி வேளச்சேரிப்பா. வந்த ஐடியெல்லாம் ஃபோனை டபுள் டச் பண்ணுங்கள். வெள்ளை 3 வெள்ளை புள்ளிகள் இருக்கும், அது தொட்டுங்க, லைக் டன் விழுகும். லோகேஷ், உங்கள் மனசு யாருக்கு வரும்? மனசு அது எங்கே இருக்குது? மனசாவது மண்ணாங்கட்டியாவது, நீ வேறப்பா. இப்போல்லாம் யாருக்குமே மனசும் இல்லை. துணிவே துணை காலை 5 மணிக்கு டெய்லி ஓடுனே உடம்புக்கு ரொம்ப நல்லதுப்பா. ஆமாம் ஆமாம், 5 மணிக்கு ஓடலைன்னா 5:15க்கு ஓடுங்க அப்படிங்கிறாரு. ஜிஆர்எம் சரவணா, வா சரவணா. உங்கள் பேச்சு அருமை. பேசுறதுக்கு தானே இப்போ லைவ்ல வரோம், எல்லா நண்பர்கள் கூடயும் பேசுறதுக்கு தானே. அவர் you? நல்லா இருக்கேன்ப்பா, நீங்கள் எப்படி இருக்கீங்க? லைவ் கட் பண்ணும்போது முந்தா நேற்று நைட்டு வந்தீங்கல்ல? கண்ணா கிருஷ்ணன் ராதா, ராதாகிருஷ்ணன் ஐடி அவங்க தானே நீங்கள்? எல்லாம் வேறையா? அம்மா கொஞ்சம் ஆயில் ப்ளீஸ்மா. ஆயில் இல்லைப்பா எங்கள் வீட்டில். I am fine. Thunive துணி அவங்க அம்மா மனசு அவங்களுக்கு தான் ப்ரோ வரும். போட்டு கொஞ்சம் பெரிதாக வைங்க, பெருசாக வைக்கிறதா? Yo look KR Vijaya, KR Vijaya old is கோல்டுங்கிறீங்களா? தேவாண்ணா என்ன சாப்பாடு செஞ்சீங்க தேவாண்ணா? இருக்கீங்களா போயிட்டீங்களா தேவாண்ணா? எப்பா செல்லக்குட்டிங்களா, 19 லைக் தான் வந்துருக்குது, போட்டுடி செல்லக்குட்டிங்களா. ஒரு 50 லைக் நீ டார்கெட்டு முடிப்போமா முடிக்க மாட்டோமான்னு நீங்கள் தான் இருக்கும். சரவணா சரவணா சூடு வச்சு விட்ருவோம் ஆயில் ஓடிப்போ. அப்படிலாம் சொல்லக்கூடாது பெரியவங்க கிட்டேயெல்லாம். ஒரு லைவில் வந்தால் ஒரு அழகாக பேசணும், நல்ல பிள்ளையா. நீ நல்ல பிள்ளை இல்லைனாலும் பரவாயில்ல, மனசு நோங்கடிக்கிற மாதிரி பேசாத. Love you car Vijaya, KR Vijaya. Okay okay. லிப்ஸ்டிக்லாம் போடக்கூடாது. ஆமாம், வேலையெல்லாம் முடிச்சுட்டு டக்குன்னு வந்து தலையை சீவிட்டு உக்காரோம். பிக்காரி மாதிரி உக்காந்தோம்னா லைவில் போய் எப்படி உட்கார? மேக்கப் போடலாம் போடக்கூடாது. ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு ஏதாவது வெளியே போயிட்டு பசங்களை விட்டு பிக்கப் ட்ராப் அந்த மாதிரி போயிட்டு வந்தோம்னா உட்காரலாம். இது என்ன ஃபேஷன் ஷோவா நடக்குது லைவ்ல? ஏப்பா She was so slim and sexy. Sexy lady, கிட்ட வாடி, முட்டி பாரு, ஓடி போனி. Like done madam, thank you Dhanasekaran அண்ணா. அப்பா அழகெல்லாம் இல்லைப்பா, ஏப்பா? அப்பா அப்போ பேட் கமெண்ட் போடலான்னு வந்தியா சரவணா? அப்படிலாம் போடாத சரவணா, அதெல்லாம் தப்பு. இந்தாம்மா அழகு. யார் அழகு? யார் அழகுன்னு கூப்பிட்றாரே அவரு? I'm from Delhi அண்ணா. அண்ணா வாங்க அண்ணா, காட் பிளஸ் you. கருப்பு அழகு தேவதை, அழகு தேவதை. ஓகே, அது ஏன் மென்ஷன் பண்ணுறீங்க நிறத்தை? கருப்பாக இருக்கிறவங்க அழகாக இருப்பாங்க, வெள்ளையாக இருக்கிறவங்க அசிங்கமாக இருப்பாங்கன்னு சொல்கிறீங்க நீங்கள். ஹாய் தமிழ் பியூட்டி, வாங்க பியூட்டி, நீங்கள் என்னோட டியூட்டி, வாங்க. டைகர் விஜய் வணக்கண்டா மாப்பிள்ளை, திண்டுக்கல்ல இருந்து. அவர் போயிட்டு அடுத்த ஐடியில் நீங்கள் வந்துட்டீங்களா? வரல வரல. எனக்கு ஒரு வணக்கம் சொல்ல முடியுமா? வணக்கம், குட் ஆஃப்டர்நூன் முத்து, வாங்க. வரலாமா? உண்மையிலே நீங்கள் ஒரு பேரழகி தான். ஐயோ, நானே 10 பேர்த்துக்கு உருட்டுவேன், நீ எனக்கு வயசை போடுற பற்றியா? அதுதான் என்னால் ஜீர்ணிக்க முடியல. கோனக்ஸ், உங்களை மாதிரி கோபமே வராத மனைவி எல்லா புருஷன். யாருக்கு கோபம் வராது? ஐயோயோ, எனக்கா? எப்பா என்னை பற்றி உனக்கு தெரியாதுப்பா, நீ புதுசு, அதனால தான்ப்பா. அப்பா 21 லைக் தான் போட்டிருக்கீங்க, ஒரு 30 லைக் போடுங்க, 40 லைக் போடுங்க. அப்பா நீங்கள் க்யூட்டாக இருக்கீங்க.